அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள உற்சாகமாக நான் உங்கள் மதுநாத குருக்கள். நண்பர்களே, யாச்சகம் சொல்லக்கூடிய டாபிக்கை பற்றி பேசுகிறோம். அது அந்த வார்த்தை யூஸ் பண்ணலாமான்னு தெரியல. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீடு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு செய்யணும், நிறையவா செய்யணும் அப்படின்றதுக்கு அதை வலியுறுத்துறதுக்காக சொல்லப்பட்ட பழமொழியாக தான் நான் பார்க்குறேன் அதை. ஸோ யாச்சகம் கேட்டு வருபவர்கள் அல்லது நாம் தேடி சென்று அவர்களுக்கு ஏதோ தேவை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு அத்தியாவசியமான விஷயங்களை ஏற்பாடு செய்து கொள்வதற்கும் அதற்கான உபகரணங்களையோ அதற்குண்டான பொருட்களையோ தருவதும், அதை பெறுவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுப்பதும், பண செலவீனங்கள் இருந்தால் அதை வந்து காம்பன்சேட் செய்வதுமாக பலவிதமான யாச்சகங்கள் இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து பசிக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம உணவு வாங்கி கொடுப்பதும் உண்டு. கேட்கும் போதே பணமாக கேட்டாங்கனாக்கா பணத்தை கொடுத்துட்டு சரி நீ போய் சாப்பாடு வாங்கிக்கோ, டிஃபன் வாங்கிக்கோ, ஜூஸ் வாங்கிக்கோ, டீ சாப்பிடு அப்படின்னு ஏதாவது சொல்வதும் உண்டு. இதெல்லாம் யாச்சகத்தில் வருமா? இதெல்லாம் தர்ம காரியமாக வருமா? இதெல்லாம் தானமாக வருமா அப்படின்னு அதை பற்றி வேத மந்திரங்களோ சாஸ்திரமோ என்ன எல்லாம் வகைப்படுத்தி இருக்கிறதெல்லாம் ஒரு சைடை வச்சுருவோம். நம்ம சென்டிமெண்ட்டாக இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிராஃபிக் சிக்னலில் நிற்கிறோம். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு குழந்தையோ ஒரு பெண்மணியோ ஒரு நபரோ ஒரு ஊனமுற்றவரோ வந்து இப்போ நம்மகிட்ட யாச்சகம் கேட்குறாங்க, பணம் கொடுன்னு தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய மனோநிலை என்ன, மனோபாவம் என்ன அப்படிங்கிறது யோசிக்க வைக்கிறது. நம்ம ஒரு ஆலயத்திற்கு போகிறோம், வாயிற்படியில் வந்து இயலாதவர்கள் இருக்காங்க, அவங்க யாச்சகம் கேட்குறாங்க, தர்மம் போடுங்க, தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதை போன்ற சந்தர்ப்பங்கள் வந்திருக்கும். அதை பற்றி தயவு கூர்ந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை